வணக்கம். இன்னைக்கு வீடியோல அதிகப்படியான நபர்கள் ஆடி மாசம் வந்தாலே அதிகமா பெண்கள் பேசக்கூடிய திருவிளக்கு பூஜையை பத்தி தான் பேச போறோம். இந்த திருவிளக்கு பூஜைங்கிறது திருமகளான மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கும் மகாலட்சுமியின் லட்சுமி கடாட்சத்தை நம்ம எப்போ நம்மளோட வச்சுக்கிறதுக்காக செய்யக்கூடிய இந்த திருவிளக்கு பூஜையை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யாரெல்லாம் இப்ப திருவிளக்கு பூஜைக்கு போறாங்களோ அல்லது நீங்க போறீங்கன்னா உங்க குடும்ப உறுப்பினர்கள் போறாங்கன்னா எல்லாருக்குமே இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த திருவிளக்கு பூஜையுடைய பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு அந்த திருவிளக்கு பூஜையில் கலந்து கொள்ளட்டும். பொதுவாகவே இந்து சாஸ்திரத்துல விளக்குக்கு ரொம்ப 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 முக்கியத்துவம் உள்ளது. இருளை நீக்கக்கூடியதாகவும் ஒரு மனிதனின் மன குழப்பத்தையும் தீராத சிக்கல்களுக்கு அவர்களுக்காகவே தீர்வு தெரிவதற்காகவும் தான் இந்த விளக்கை இந்து மத சாஸ்திரத்தில் பெரிய அளவுல பயன்படுத்துறோம். அப்படிப்பட்ட விளக்கு என்பது இந்து மதத்தில் ஒரு சுப சகுனமாகவும் கருதப்படுகிறது. அதனாலதான் நிறைய இடத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, திருமணத்தின் போது பெண்கள் வந்து அகல் விளக்க அல்லது காமாட்சி விளக்க குத்து விளக்க கைகள்ல எடுத்துட்டு வரதும், திருமணமான உடனே பெண்கள் புதுமண தம்பதியரா வரும் பொழுது அந்த மணப்பெண் திருமணமான உடனே தன் கல்யாணம் பண்ணிட்டு போற அந்த வீட்டுல விளக்கேற்றும் சடங்கும் சரி, நம்ம ஒரு விழாக்கள் தொடங்கினாலும் ஒரு பொது நிகழ்ச்சிகள் நடத்தினா கூட இன்னைக்கும் பல நபர்கள் குத்து விளக்கேத்தி சிறப்பிக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இந்த விளக்கு திருவிளக்காக திருமகளின் அம்சமாக நம்ம போற்றி ரொம்ப அதிகமாக வழிபாடு செய்யறோம். அப்படிப்பட்ட இந்த திருவிளக்கு பூஜை பொதுவான ஆலயங்கள்ல பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்கள்ல செய்வாங்க. திருவிளக்கு பூஜையை மகாலட்சுமி ஆலயத்தில் செய்யணும்னா அது வெள்ளிக்கிழமைகள்ல செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமைங்கிறது இந்த ஆடி மாதத்துல நான்கு வெள்ளிக்கிழமையில எதுல வேணாலும் செய்யலாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த திருவிளக்கு பூஜையை எப்படி செய்யறோம் அப்படிங்கறதான் இந்த வீடியோ. இந்த திருவிளக்கு பூஜைக்கு ஒரு முகத்திலிருந்து ஐந்து முகம் வரைக்கும் உள்ள விளக்குகளை பயன்படுத்தலாம். அதுல ஐந்து முகம் என்பது குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தையும் நமக்கு பஞ்சபூதங்களின் அருளையும் பஞ்சபூதங்களின் சக்தியையும் பெறுவதற்கு பயன்படுவதற்காகவும் பஞ்சபூதங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் பஞ்சமுக விளக்குகளை ஏற்றுவது மிக சிறப்பு. குறிப்பாக தமிழகத்துல அதிக அளவுல குத்து விளக்கை வந்து ஏத்தி அதுலதான் வந்து விளக்கு பூஜை செய்யறதை நம்ம பாக்குறோம். அப்படிப்பட்ட குத்து விளக்கை எடுத்து சுத்தம் செய்து நீங்க அதை வந்து ஈர துணியில தொடச்சிட்டு அதன் பிறகு காய்ந்த துணியால் துடைக்கணும். எப்பவுமே விளக்க கழுவிய பிறகு ஈர துணியில் ஒரு முறை தொடச்சிட்டு அதன் பிறகு காய்ந்த துணியால் துடைப்பது மிகவும் சிறப்பு. இந்த திருவிளக்கு பூஜைக்கு அந்த மாதிரி நீங்க தயார்படுத்தி அந்த விளக்கை கொண்டுட்டு வந்து வச்சுட்டு அந்த விளக்குக்கு எட்டு பொட்டு வைப்பது வந்து ரொம்ப முக்கியம். அதுல விளக்கோட உச்சியில வைக்கக்கூடிய ஒரு பொட்டு, அதன் பிறகு அடுத்த நிலையில வந்து மூன்று பொட்டு வைப்போம். அந்த மூன்று பொட்டுங்கிறது இறைவனோட, அதாவது தேவியின் இரண்டு கண்களும் நெற்றி பொட்டுமாக நினைத்து மூன்று பொட்டு வைப்பாங்க. ஒரு சிலர் அதை வந்து சூரியன், சந்திரன், அக்னியை நினைத்து மூணு பொட்டு வைக்கிறதா சொல்லுவாங்க. அதற்கு அடுத்த வரிசையில விளக்கின் அதற்கு அடுத்த ஸ்டெப்ல வந்து நீங்க இரண்டு பொட்டு வைக்கணும். அந்த இரண்டு பொட்டு தேவியின் இரண்டு கரங்களாக நினைத்து வைக்கணும். அதற்கு அடுத்த வரிசையில வைக்கக்கூடிய இரண்டு பொட்டுங்கிறது தேவியின் பாதத்தை நீங்க நினைத்து தேவியின் பாதத்தை பணிந்து நான் வந்து உங்களுக்கு குங்குமத்தை சமர்ப்பிக்கிறேன், இந்த பொட்டு வைக்கிறேன்னு வைத்து வழிபாடு செய்யணும். இதுதான் எட்டு பொட்டு வைப்பதற்கான காரணம். இன்னும் ஒண்ணு, எட்டு பொட்டு அப்படிங்கிறது எட்டு திசைகளை குறிக்கும் விதமாகவும் எட்டு திசையிலிருந்தும் நமக்கு நல்ல தெய்வீக ஆற்றலும் நமக்கு அனைத்து சக்திகளும் எட்டு திசைகளிலும் நமக்கு நன்மை நடக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வைப்பதாகவும் ஒரு சிலர் சொல்றது உண்டு. இன்னொரு அம்சம் எப்படின்னு பாத்தீங்கன்னா, அஷ்டலட்சுமியை குறிக்கக்கூடிய அந்த எட்டாம் எண், எட்டு லட்சுமிகள் தான் அஷ்டலட்சுமி. அப்படிப்பட்ட அந்த எட்டு லட்சுமி தேவிகளையும் இந்த திருவிளக்கு பூஜையில் திருமகளின் அம்சமான எட்டு அவதாரங்களையும் நம்ம நினைவுபடுத்தும் விதமாக சகல ஐஸ்வர்யங்களை நமக்கு அள்ளி தர வேண்டும் என்பதற்காக இந்த எட்டு பொட்டு வைப்பதாகவும் ஒரு பழக்கம் உண்டு. இந்த திருவிளக்கு பூஜை என்பதே மகாலட்சுமிக்கு உகந்தது. மகாலட்சுமி கடாட்சத்தை நம்ம எழுந்தருள செய்ய வேண்டும். மகாலட்சுமி நம் இல்லத்திலும் உள்ளத்திலும் தொடர்ந்து நிலைத்திருக்க செய்யறதுக்கு தான் செய்யக்கூடியது இந்த திருவிளக்கு பூஜை. அப்படிப்பட்ட திருவிளக்கு பூஜையில் அஷ்டலட்சுமியையும், அதாவது பதினாறு செல்வத்திற்கும் அதிபதியான அஷ்டலட்சுமிகளையும் நினைத்து வைக்கும் இந்த பொட்டு மிகப்பெரிய ஒரு சக்தியை கொடுக்கும். இந்த பூஜையை தடையில்லாமல் உங்களுக்கு நடத்தி தரும். இந்த பூஜையின் வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், நீங்க எதை நினைத்து இந்த பூஜையை செய்யறீங்களோ அது அப்படியே நடப்பதற்கு இந்த எட்டு பொட்டு வைப்பது மிக மிக சிறப்பு. இந்த பூஜையினால் கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல் நீங்கிரும், கணவன் மனைவியோட இருக்க அந்யோன்யம் அதிகரிக்கும், பண சிக்கல் ஏதாவது இருக்குன்னா அது நிச்சயமாக தீர்ந்து விடும், கண் திருஷ்டி குறையும். தீராத ஒரு நோய் இருக்கு அப்படின்னா அதை நினைச்சு ஒரு நபருக்கு அல்லது உங்களுக்கு ஆக நீங்க இந்த பூஜையை செய்தால் அந்த தீராத நோய் தீர்ந்து விடும். நீங்காத திருமண தடை விலகிவிடும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு சந்தான லட்சுமியின் அருளால் குழந்தை பாக்கியம் உடனடியாக கிடைக்கும். உங்களுக்கு கண் திருஷ்டி எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அந்த கண் திருஷ்டி முழுவதுமாக நீங்கிவிடும். எதிரிகளின் தொல்லை குறையும். நீங்க விரும்பிய ஒரு விஷயம் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் அஷ்டலட்சுமியின் அருளால் பரிபூரணமாக கிடைக்கும். மகாலட்சுமி உங்கள் இல்லத்திலும் உங்கள் உள்ளத்திலும் இருந்து உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் வெற்றியையும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியையும் தரும். குடும்பத்தில் அமைதியை அதிகரிக்க செய்யும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான இந்த திருவிளக்கு பூஜையில நைவேத்தியமாக நீங்க தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், கற்கண்டு சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம் போன்ற எதை வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். எதுவுமே முடியலைங்க, நான் வீட்டுலதான் இதை செய்யறேன் அப்படின்னா நீங்க அந்த நேரத்துல ஒரு வாழைப்பழம் இரண்டை வச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். அதை நைவேத்தியமாகவும் படைக்கலாம். எந்த குறையும் இல்லை. மகாலட்சுமி வழிபாட்டை பொறுத்த அளவுல ஏதாவது ஒண்ணு தவறா செஞ்சுட்டோம் அப்படின்னா கவலைப்படவே வேண்டியதில்லை. ஏன்னா மகாலட்சுமி என்பவர் எப்பொழுதுமே சாந்த சுரூபியாக, எப்பொழுதுமே ரொம்ப அமைதியாக, அழகின் சொரூபமாக, அனைத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடியவளாக, கருணையின் முகமாக காட்சி தரக்கூடியவள். அப்படிப்பட்ட மகாலட்சுமியை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அதில் ஏதேனும் ஒரு குறை ஏற்பட்டால் அந்த குறையை பொறுத்து அருளக்கூடிய மிக மிக சாந்தமான ஒரு கடவுள். முறைப்படி இந்த பூஜையை அப்படியே செய்யலாம். அதுல ஏதாவது ஒரு சின்ன தவறு நடந்துட்டா உடனே வருத்தப்படவோ பயப்படவோ வேண்டியதில்லை. மகாலட்சுமி எப்பொழுதும் அனுகிரகம் செய்பவளாக, அள்ளி கொடுக்கக்கூடியவளாக மட்டுமே இருப்பாளோ தவிர அவள் எப்பொழுதும் தண்டிக்கக்கூடியவளாக இருந்ததில்லை. அதனால கவலையே இல்லாம சந்தோஷமாக நீங்க இந்த பூஜையை செய்யலாம். இந்த திருவிளக்கு பூஜையை பல ஆலயங்கள்லையும் பலர் வீடுகள்லையும் சில திருமண மண்டபங்களையும் செய்வாங்க. ஆனா இந்த திருவிளக்கு பூஜையை எங்கு செய்தாலும் அது லக்ஷ்மியை நினைத்து செய்யக்கூடியது. லக்ஷ்மி கடாட்சத்தை நம்ம வீட்டுல தவள செய்வதற்காகவும், லக்ஷ்மி கடாட்சம் நம்ம குடும்பத்திலும் நம்மளோடும் எப்பொழுதும் நிறைந்திருக்கணுங்கிறதுக்காக செய்யக்கூடிய இந்த திருவிளக்கு பூஜையை மகாலட்சுமியின் ஆலயத்துல செய்யறதுக்கு பெரிய அளவுல வாய்ப்பு கிடைக்காது. காரணம், தமிழகத்திலையும் சரி இந்தியாவிலையும் மகாலட்சுமியின் ஆலயங்கள் ரொம்ப குறைவு. அப்படிப்பட்ட நமக்கு உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவிலான தலைவாசல்ல இருக்கிற மகாலட்சுமி ஆலயத்துல ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை, அதாவது ஆடி மாசம் பதினேழாம் தேதி ஆகஸ்ட் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை ஐந்து மணிக்கு திருவிளக்கு பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த திருவிளக்கு பூஜை மகாலட்சுமி மற்றும் நவ கிரகங்களின் முன்னிலையில், அஷ்டலட்சுமிக்கு முன்னிலையில் இந்த திருவிளக்கு பூஜை நடைபெறும். மகாலட்சுமியை நினைத்து மகாலட்சுமிக்காக செய்யக்கூடிய இந்த திருவிளக்கு பூஜை மகாலட்சுமியின் ஆலயத்தில் செய்வது மிக மிக விசேஷம். யாருக்கு பாக்கியம் இருக்கு, யாருக்கு அமைப்பு இருக்கோ அவர்களால் மட்டுமே கலந்து கொள்ள முடியும். நம்ம நினைச்சா கலந்துக்க முடியாத ஒரு பூஜை திருவிளக்கு பூஜை, அதுவும் மகாலட்சுமியின் ஆலயத்தில் செய்வது. அந்த மகாலட்சுமி ஆலயத்தில் ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை, அதாவது ஆடி மாதம் பதினேழாம் தேதி, இங்கிலீஷ்ல ஆகஸ்ட் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த திருவிளக்கு பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த திருவிளக்கு பூஜைக்கு நீங்க குத்து விளக்கு, டம்ளர் ரெண்டு, தட்டு இதை மட்டும் எடுத்துட்டு வந்தா போதும். மற்ற பொருட்கள் கோவில் நிர்வாகமே உங்களுக்கு தருவதற்கு ஏற்பாடு செஞ்சிருக்கிறதுனால நீங்க அந்த பூஜைக்கு வந்து கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவுக்காரங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதுல கலந்துக்கலாம். எவ்வளவு பேர் கலந்துகிட்டாலும் அதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகம் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறதுனால நீங்க வரதை மட்டும் முன்கூட்டியே தெரிவிச்சிடணும். முன்பதிவு செய்யறது அவசியம். ஏன் அப்படின்னா இந்த பூஜையில் கலந்து கொள்பவருக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கிறதுக்கு முதல் அறிகுறியாக மகாலட்சுமியின் அம்சமான வெள்ளிக்காசு இலவசமாக வழங்கப்படும். அப்ப இந்த பூஜையில் முன்பதிவு செஞ்சாதான் எத்தனை பேர் வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆலய நிர்வாகத்தால உங்களுக்கு வெள்ளிக்காசை தயார்படுத்தி வைக்க முடியும். அந்த வெள்ளிக்காசை மகாலட்சுமியிடம் பூஜித்து உங்களுக்கு அந்த பூஜை முடிந்தவுடன் பூஜை பிரசாதங்களோட வெள்ளிக்காசும் இலவசமாக வழங்கப்படும். இந்த பூஜைக்கு முன்பதிவு அவசியம். கோவிலுக்கு எப்படி வரணும், என்ன மாதிரி ரூட்ல வரணும், எதெல்லாம் எடுத்துட்டு வரணும், இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா இது எல்லாத்தையுமே நீங்க ஸ்கிரீன்ல தெரிகிற முன்பதிவு செய்யக்கூடிய அந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி நீங்க உங்க தகவலை தெரிவிச்சுக்கலாம், சந்தேகங்களை கேட்டுக்கலாம். மீண்டும் சொல்றேன், இந்த திருவிளக்கு பூஜைங்கிறது மகாலட்சுமியின் ஆலயத்தில் அஷ்டலட்சுமி நவகிரகங்களின் முன்னிலையில் நடைபெற போகுது. முறைப்படி இந்த மகாலட்சுமி ஆலயத்தில் இந்த திருவிளக்கு பூஜை நடைபெறும். இந்த பூஜைக்கு நானும் வர, நீங்க எல்லோரும் அங்க வாங்க. நம்ம எல்லாருமே laxmi கடாட்சத்தை பெற்று நம்ம இல்லம் திரும்புவோம். மகாலட்சுமி உபாசகராகிய நான் இந்த பூஜையில கலந்துக்கிறத என்னோட பாக்கியமா கருதுறேன். அப்படிப்பட்ட பாக்கியம் உங்களுக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம ஸ்பெஷலா போடுறோம். இந்த பூஜை மாலை ஐந்து மணிக்கு தொடங்கிரும். பத்து நிமிடம் முன்ன பின்ன இருக்குமோ தவிர அதுக்கு மேல வெயிட் பண்ண மாட்டோம். அதனால டைமுக்கு வந்துருங்க. இந்த பூஜை ஏழு முப்பதுக்கு முடிஞ்சிடும். அதன் பிறகு நீங்க பூஜை பிரசாதங்களையும் அன்னதான பிரசாதங்களையும் பெற்று நீங்க laxmi கடாட்சத்தோடு laxmi உங்களோடு வருவதற்கு அடையாளமாக இலவச வெள்ளிக்காசையும் பெற்று நீங்கள் இல்லம் திரும்பலாம். அதிலிருந்து ஓர் ஆண்டுக்குள் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் உங்களோட கோரிக்கை, உங்களோட பிரார்த்தனை, உங்களோட வேண்டுதல் நிறைவேறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அஷ்டலட்சுமியின் அனைத்து ஆசீர்வாதங்களும் ஐஸ்வர்யங்களும் குறைவில்லாமல் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான பாக்கியம் கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த உன்னதமான பூஜையை, மகாலட்சுமிக்கு உகந்த பூஜையை மகாலட்சுமி ஆலயத்தில் செய்து laxmi கடாட்சத்தை பெற்று laxmi Kubera யோகம் பெற்று வாழ்வில் சகல சௌபாகியங்களையும் குறைவில்லாமல் பெற்று நீங்கள் இல்லம் திரும்ப வேண்டும். உங்கள் வாழ்வில் எல்லாமும் எல்லா நேரத்திலும் குறைவில்லாமல் அல்ல அல்ல குறையாத ஒரு அமுத சுரபியாக உங்கள் வீட்டில் நிறைந்திருக்க வேண்டும். முக்கிய குறிப்பு, இந்த திருவிளக்கு பூஜையில கலந்துக்க முடியல, அந்த நாள்ல பெண்கள் வந்து நாங்க கோவிலுக்கு வர முடியல, அப்ப நாங்க என்ன செய்யறது, ஆனா எங்களுக்கு இந்த பூஜையில கலந்துக்கணும்னு ஆசை அப்படின்னா தவிர்க்க முடியாத காரணங்களால் பெண்கள் கோவிலுக்கு வர முடியாத காலங்களாக இருந்தால் அவர்கள் வந்து இந்த பூஜையில முன்பதிவு செஞ்சிடலாம். உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்க குடும்ப உறுப்பினர்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தை நீங்க அனுப்பிச்சிட்டீங்கன்னா அந்த நாள்ல உங்க பெயர்ல பூஜை செய்து வெள்ளிக்காசும் மற்ற பூஜை பிரசாதங்களும் உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். ஆடி மூணாவது வெள்ளிக்கிழமை ஆடி பதினேழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு நடக்கிற இந்த திருவிளக்கு பூஜையில நானும் கலந்துக்க வரேன். நீங்களும் வாங்க. நம்ம எல்லோருமே லட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்யலாம். இன்னொரு சிறப்பு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.